தீர்மானமா கண்டிப்பா கொண்டு போகணும். ஏன்னா 1330 குறள் சிறு வயதிலிருந்தே திருக்குறளையும் தமிழையும் இவ்வளோ இலக்கியத்தோட படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு அரசு வேலை, தமிழக அரசுல வேலை வாய்ப்பு இது வந்து முன்னுரிமை ஒரு
குடும்பத்தோட கண்களு அதுதானே பெண்களு, ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு, தை பிறந்தா பொங்கலு.
வணக்கம். தமிழ் தாய் கலைக்கூடம், காரைக்குடி ரோட்டரி சங்கம், தமிழ்நாடு கலை இலக்கிய படைப்பாளர் கூட்டியக்கம் இணைந்து வழங்கும் 24ஆம் ஆண்டு தமிழர் பண்பாட்டு திருவிழா இன்று மாலை 3 மணிக்கு கம்பன் மணிமண்டபம் காரைக்குடியில் சிறப்பாக. நன்றி.